இன்று அதிமுக என்ற கட்சிக்கு பிறந்த நாள். அதிமுக கட்சியே ஒரு தெய்வ பிறவி. ஏன்னா அறிஞர் அண்ணா மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அறிஞர் அண்ணா ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம்னு சொல்லியிருக்காரு. இந்த மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புங்கிறது லத்தீன் மொழியில கூட சொல்றாங்க. வாக்ஸ் பாப்புலி வாக்ஸ் டை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி உலகம் முழுக்கவுமே மக்கள் கருத்தை கடவுளோட சித்தமா, மக்களோட முடிவை கடவுளோட முடிவா தான் கன்சிடர் பண்றாங்க. அதிமுக 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் முறைப்படி துவக்கப்பட்டது. ஆனா ஆகஸ்ட் புரட்சி போல அக்டோபர் புரட்சியா அக்டோபர் மாத துவக்கத்திலேயே திரு எம்ஜிஆர் அவர்களுடைய தொண்டர்களும் அவருடைய ரசிகர்களும் ஏராளமான பொதுமக்களும் தன்னெழுச்சியா கிளர்ந்தெழுந்து அதிமுகவை துவக்கிட்டாங்க. அக்டோபர் 10ஆம் தேதி வாக்கிலேயே அதிமுகவுடைய கொடியெல்லாம் வடிவமைச்சு இன்ஃபார்மலா அந்த கட்சியை துவக்கிட்டாங்க. இப்படி மக்களாகவே கிளர்ந்தெழுந்து ஒரு புரட்சி போல மக்களாலேயே துவக்கப்பட்ட கட்சி தான் அதிமுக. இதனாலதான் அதிமுகவை தெய்வ பிறவின்னு சொல்றது ரொம்பவும் பொருத்தமா இருக்கும். மனித பிறவியை அழிச்சிடலாம், தெய்வ பிறவியை அழிக்க முடியுமா? அதனால அதிமுகவுக்கு என்றுமே அழிவு கிடையாது. இந்த அடிப்படையில தான் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அதிமுக எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் மக்களுக்காகவே இயங்கும் என்று சொல்லியிருக்காங்க. அதிமுக ஒரு தெய்வ பிறவி. அதிமுகவை யாராலும் அழிக்க இயலாது, ஏன் அசைத்து கூட பார்க்க முடியாது.